Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. பூமியில மனித இனம் சந்திக்கும் கடைசி மாசம் ஆகஸ்ட் அப்படின்னும் அடுத்த வர்ற செப்டம்பர் மாசத்துல உலகம் அழிஞ்சு போயிரும் அப்படின்னும் பிரபல எண்கணித நிபுணர் வெளியிட்டிருக்கிற தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த டேவிட் மியாட் அப்படிங்கிறவரு எண்களையும் பூமியில ஏற்படுற நிகழ்வுகளையும் பைபிளோட ஒப்பிட்டு எதிர்காலத்தை துல்லியமா கணிக்கிறதுல சிறந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சமீபத்துல டேவிட் மேற்கொண்ட ஆய்வுல ஆகஸ்ட் மாசம்தான் மனிதர்களுடைய கடைசி மாசம் அப்படின்னும் செப்டம்பர் மாசம் உலகம் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு கணிச்சிருக்காரு. இது பற்றி டேவிட் வெளியிட்டிருக்கிற தகவல்ல எதிர்வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணத்துக்கும் உலக அழிவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதாவது விண்வெளியில சுற்றிட்டு வர nibiru அப்படிங்கிற விண்கல் இந்த ஆகஸ்ட் மாசத்துல எந்த ஒரு நேரத்திலையும் பூமியில மோதும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பைபிள்ல குறிப்பிட்டிருக்கிறது போல இந்த சூரிய கிரகணம் தோன்றும் போது பூமியுடைய பெரும்பகுதி இருண்டதாகவே காணப்படும். விண்வெளியில தோன்றும் சந்திரன் கருப்பு சந்திரன் அப்படின்னு அழைக்கப்படும். இதற்கு சில உதாரணங்களையும் என்னால குறிப்பிட முடியும். சூரிய கிரகணமானது ஒவ்வொரு 33 மாசங்களுக்கு ஒரு முறை ஏற்படுது. கிறிஸ்துவ கடவுளின் பெயரான எலோஹிம் அப்படிங்கிற வார்த்தை பைபிள்ல 33 இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. சூரிய கிரகணமானது அரிகான் மாகாணத்துல இருக்கிற லிங்கன் கடற்கரையில தோன்றுது. இந்த அரிகான் மாகாணம் அமெரிக்காவுடைய 33வது மாகாணம் ஆகும். இந்த மாகாணமானது தெற்கு கேரோலினா மாகாணத்துல இருக்கிற சார்லிடன் நகருக்கு எல்லையில 33 டிகிரி தூரத்துல அமைஞ்சிருக்கு. அதே சமயம் கடைசியா இதே போல ஒரு சூரிய கிரகணம் கடந்த 1918ஆம் வருஷம் நிகழ்ந்தது. அதாவது 99 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்திருக்கு. மேலே குறிப்பிட்ட 33 அப்படிங்கிற எண்ணை 3 முறை கூட்டினா வரும் எண் தான் 99. எனவே இவை அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கையில ஆகஸ்ட் மாசம்தான் பூமியில மனிதர்கள் வாழும் கடைசி மாசம் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு டேவிட் விளக்கம் அளிச்சிருக்காரு. ஆனா டேவிட்டுடைய இந்த கணிப்பு முற்றிலும் தவறானது அப்படின்னும் இது போன்ற கணிப்புகள் ஏற்கனவே நடத்தப்பட்டு எல்லாமே பொய்யா போச்சு அப்படின்னு சில விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. டேவிட் தெரிவிச்சிருக்கிற இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆகஸ்ட் 21ஆம் தேதி வர்ற இந்த சூரிய கிரகணமானது மிகவும் கடுமையா இருக்கும் அப்படின்னு nasa தெரிவிச்சிருக்காங்க. அதை நம்ம தமிழ் மித்திரன் செய்தியிலேயே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா அந்த சூரிய கிரகணம் ஒரு உலக அழிவிற்கே காரணம் அப்படிங்கிறது நகைச்சுவையா தான் நம்மளுக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம உங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த செய்தியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ் மித்திரன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.